நம் லட்சியங்கள் உயர்வாக இருக்கும் என்றால் உங்கள் முயற்சியும் செயல்திறனும் அதைவிட உயர்வாக இருக்க வேண்டும். உன்னதமான வரிகள். நீங்கள் கவலைகளை சுமந்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியங்களை சுமந்து இரத்தம் சிந்துங்கள். உலகம் உங்களை போற்றும். துன்பமும் இன்பமும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் தொடரும் நிகழ்வுகள். உங்கள் உயரிய லட்சியங்களை நிறைவேற்ற எதையும் கண்டு அஞ்சாதீர்கள். உங்களை தலைநிமிரச் சொல்லும் செயல் உழைப்பு மட்டுமே. மனதில் குற்றம் இருப்பதாலேயே மனிதன் துன்பத்திற்கு ஆளாகிறான். எந்த இடத்திலிருந்தாலும் மகிழ்ச்சியை இழந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். சோம்பலுக்கு இடம் அளிக்காதீர்கள். எப்போதும் சுறுசுறுப்புடன் கடமையாற்றுங்கள். பொறுமைக்கு சமமான பண்பு இவ்வுலகில் வேறில்லை. மற்றவர் மகிழ்ச்சியில்தான் நம் மகிழ்ச்சி அடங்கியுள்ளது. கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை. கல்தான் காணாமல் போகிறது. விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நாம் கடலாக இருப்போம். யாரையும் திட்டாதீர்கள், சாபம் இடாதீர்கள், கெடுதல் நினைக்காதீர்கள். நாம் எதை செய்கிறோமோ அதுவே நம்மை வந்து சேரும். நாம் மனம் வருந்தினாலே போதும், நமக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். இதுவே பிரபஞ்ச நியதியாகும். துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் எல்லாமே வெற்றிதான். வாழ்க்கை ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியைப் போன்றது. அது உங்களை அப்படியே பிரதிபலிக்கின்றது. நீங்கள் எல்லாவற்றையும் அன்போடு அணுகும்போது வாழ்வின் எல்லாமும் அன்பையே உங்களிடம் பிரதிபலிக்கின்றது. இல்லாதவனுக்கு கொடுக்க ஆசை, இருப்பவனுக்கு இன்னும் எடுக்க ஆசை. இதுதான் இன்றைய உலகம். அத்தனை துன்பங்களுக்கும் ஆசையே காரணம். உங்களை ஊக்கப்படுத்தும் மனிதர்களை அருகில் வைத்து மட்டம் தட்டும் மனிதர் எவராக இருந்தாலும் தொலைவில் வையுங்கள். இரவு உறங்கும் முன் எதையும் நினைத்து குழப்பிக் கொண்டிருக்காமல் மனதில் உள்ள பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக உறங்குங்கள். பிரச்சனையை அப்படியே விட்டுவிட்டாலே போதும், அதுதானே தெளிந்து வழி கிடைக்கும். அதுவே நிம்மதி தரும். முடிவெடுக்கும் திறன் என்பது அனுபவத்தில் இருந்து வரும். அனுபவம் என்பது நாம் எடுத்த தவறான முடிவுகளில் இருந்து வரும். ஒவ்வொரு முறை முடிவெடுக்கும் முன்பும் நேர்மறையாக சிந்தியுங்கள். வெற்றி உங்களுக்கு உடனடியாக எந்த பாடத்தையும் போதிக்காது. தோல்விகள் அனுபவ பாடங்களாக மாறி உங்களுக்குள் சரியான முடிவெடுக்கும் திறமையை வளர்க்கும்.
தேடிக்கொண்டே இருக்கின்றோம். தொலைத்தது எதுவென்று தெரியாமல் வாழ்க்கையில் தந்தைக்கு முன் குரலை உயர்த்ததீர்கள். அவ்வாறு செய்தால் இறைவன் உங்களை தாழ்த்தி விடுவான். தந்தைக்கு மரியாதை செய்யுங்கள். அதனால் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு மரியாதை செய்யக்கூடும். தந்தை சொல்வதை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் பிறர் நமக்கு ஏதும் சொல்லும் நிலை வரக்கூடாது. தந்தையின் வாழ்க்கை அனுபவங்கள் நமக்கு தெளிவான ஒரு புத்தகம். அந்த ஒவ்வொரு பக்கத்தை பாடமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தந்தை என்பவர் அனைவரையும் விட மிகச் சிறந்த முறையில் நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறை வைத்துவிட வேண்டாம். அவர் உங்களுடைய அருகில் இருக்கும்போது அவரின் அருமையை உணர்ந்து கொள்ளுங்கள். அவர் நம்முடன் இருக்கும் காலத்திலேயே அவருக்கு மரியாதையை செய்யுங்கள். ஒரு தந்தை நமக்கு செய்யும் தியாகத்திற்கு ஈடாக நம்மால் எதையும் கொடுக்க முடியாது. எண்ணம்தான் வாழ்க்கை. நமது வலிமையான எண்ணமே நமது வாழ்க்கையை உருவாக்கும். இன்று நம்பிக்கையுடன் எது நடக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களோ நிச்சயம் நாளை நடக்கும் என்பதே உண்மையாகும். உடல் உறுதி முக்கியம் என்பது குழந்தைகளுக்கு இளம் வயதிலேயே சொல்லித்தரப்பட வேண்டும். அமைதியாக இருந்தால் தேவையற்ற பேச்சுக்கள், தேவையற்ற தொடர்புகள் குறைந்து மனம் ஒரு நிலைப்பட்டு நம்பிக்கை அதிகரிக்கும். விளையாட்டில் வெற்றி தோல்வி முக்கியமில்லை, ஆரோக்கியமே முக்கியமாக கருதப்படுகிறது. பக்குவப்படுத்தப்பட்ட மனம் சிறந்த நண்பன். பக்குவம் அடையாத மனம் தேரோட்டி இல்லாத கண்கள் கட்டப்படாத குதிரையைப் போன்றது. நம் வாழ்க்கை எப்பொழுதுமே அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவுக்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவுக்கு இருக்கக்கூடாது. பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். நாம் மட்டும் நல்லவராக இருந்தால் போதாது, சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் பயனற்றது. வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக நிறைய பேர் வாழலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ முடியாது. இந்த உலகில் நம்மை மற்றவருடன் ஒப்பிட வேண்டாம். நாம் விலைமதிக்க முடியாதவர்கள் என்ற எண்ணத்தோடு அடியெடுத்து வைத்தால் வாழ்க்கை சந்தோஷமாக கழியும். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும்.